அதை விட பாம்பே ஹீரோயின்ஸ் மாதிரி கட்சி பெடுப்புல கட்டினா கில்மாவா இருப்பான்.
எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி கம்பல்சரியா அந்த கோயிலுக்கு வருவேன்.
அப்படியா? ஆச்சரியமா இருக்குடி. எதனால?
கடவுள் பாதி எக்ஸாம் எழுதுவாருங்கிற நம்பிக்கையில தான்.
ஏய் பொண்ணு, உன்னதான்
போலாம் வரையா குமார்னா.
ஏண்டி அவன் கேட்டதுக்கே அடிச்ச செஞ்ச? டேய், இவளுக்கு ட்ரிபிள் எக்ஸ் இங்கிலீஷ் படம் காட்டுவோம். வண்டியில ஏத்துங்கடா.
ஏய், என்ன ரவுடிசமா? உன் மேல பரிதாபப்பட்டு சொல்றேன், மரியாதையா இங்க இருந்து போயிடு.
போகலன்னா என்னடி பண்ணுவ?
நான் எதுவும் செய்ய மாட்டேன்டா. உன்ன மாதிரி புறம்போக்குங்க இடுப்பு உடைக்கிறதுக்கு என் பின்னால சிங்கம் மாதிரி ஒருத்தன் இருக்கான்.
என்ன அடிக்கிறவனா? உங்க அப்பா என்ன போலீஸா இல்ல உங்க அண்ணன் ரவுடியா?
எங்க அப்பா போலீஸா இருந்தா அரெஸ்ட் பண்ணுவாரு, அண்ணன் ரவுடியா இருந்தா கும்பலோட தான் வருவான். ஃப்ரெண்டா இருந்தா விட்டுடுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணுவான். ஆனா அதுவே லவ்வரா இருந்தா அரெஸ்ட் பண்ண மாட்டான், ரிக்வெஸ்ட் பண்ண மாட்டான், கும்பலோடவும் வர மாட்டான். ஒத்தையா சிங்கம் மாதிரி சிங்கிளா வருவான்.
வர சொல்லடி அவனை, அவனையும் பாத்துருவோம்.
He is on the way. அவன் வர்றதுக்குள்ள ஓடி போயிடுங்க. ஒருவேளை நீ அவனை டச் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, டச் பண்ண கை இருக்கும், கால் இருக்கும், ஆனா உடம்புல எதுவும் வேலை செய்யாது.
இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் இப்படிதான்டா. அவன் என்னமோ அல்டிமேட் அஜித் மாதிரியும் இவ்வளவு என்னமோ சாலினி மாதிரியும் ஃபீல் பண்ணிப்பாளுங்க. நம்மளெல்லாம் பிரகாஷ்ராஜ் மாதிரி ஃபீல் பண்ணிப்பாளுங்க. சி, என்ன கர்மண்டா இது. வயசு அப்படி என்ன பண்ணி தொலைக்கிறது? நான் பிரகாஷ்ராஜ் இல்லம்மா, அல்டிமேட் ஸ்டார் தான் சொன்னா கேட்கறாளுங்களா? இவ்வளவு சொன்னா புரிய மாட்டேங்குது. செஞ்சா புரிஞ்சுப்பியாடி? வா செஞ்சு காட்டுறேன்.
அவளை விடா.
மொத்தம் 32 பல்லு விழுந்துருச்சு போல இருக்கே. டேய் டேய் டேய்,
நீ யாரா?
Ultimate star Ajith Kumar.
தலை ஷூட்டிங்ல இருப்பாரு. தம்பி தப்பிச்சிட்டான்டா.
Thanks அண்ணா.
உனக்கு ஒன்றும் ஆகலையே.
இங்க என்ன பார்வை? தூக்குடா அவனை.
நம்ம அண்ணன் மேலேயே கையை வச்சா போட்டு தள்ளுங்கடா அவனை.
டேய் கனல் கண்ணா, அவன
ஓங்கி ஒரு அடி அடிச்சா 150 டன் வெயிட்டுடா. என்னடா அவனை பேரிடா.
அண்ணே, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணே. நான் சாமி கும்பிட்டு வந்தேன்.
இவன் என்னடா கையை பிடிச்ச நம்மள விட்டுட்டு சுத்தி இருக்கிற எல்லாரையும் அடிக்கிறானேன்னு பாக்குறல. இந்த அல்ல கைங்க உன்னை சுத்தி இருக்கிற தைரியத்துல தானே நந்து கைய பிடிச்சிட்டு இருக்க. உன்னை அடிக்கிறதுக்கு முன்னால உன் தைரியத்தை அடிச்சேன்னு வச்சுக்க, நீ ஆட்டோமேட்டிக்கா வழிக்கு வருவல.
ஹீரோ ஆக போறேன்னு சொன்ன ஆவிடா.
இன்னொரு தடவை நீ நந்துவ மனசால கூட நினைக்க கூடாத, ஞாபகம் வச்சுக்கோ.
டேய் உன்ன.
உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்க தனியா வந்தா இப்படிதான் அடாவடி பண்ணுவானுங்க ரவுடி பசங்க. அது சரி, எத்தனை நாளைக்கு தான் கமாண்டோ மாதிரி உன்னை வந்து காப்பாற்ற முடியும்? அதே சார நீ லவ் பண்ணன்னு வச்சுக்கோ, ஐமேக்ஸ்ல இருந்து ஐநாக்ஸ் வரைக்கும், தாம்பரத்துல இருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும், சினிமாக்கு, ஷாப்பிங்க்கு, பப்புக்கு, கிளப்புக்கு எங்க வேணாலும் நிம்மதியா போயிட்டு வர முடியும். ஆக்சுவலி சார் உன் பக்கத்துல இருந்தா எந்த மொக்க பையனும் கமெண்ட் அடிக்க மாட்டான். சாரோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு சாரை லவ் பண்ணிக்கோ. ப்ளீஸ் நந்து, நீ செய்வ, எனக்கு தெரியும். You are good girl.
பாவமா இருக்கு, போன போது சொல்லிடுறே.
லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் சொல்ல போற I love யூங்கிற வார்த்தைய கொஞ்சம் கூட உணர்ச்சியே இல்லாம கண்ட இடத்துல சொல்ல முடியாதுடி. அவனுக்கு பிடிச்ச ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவன் என்கிட்ட எந்த இடத்துல I love you சொன்னானோ அதே.
அங்க உன் ஹீரோ ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருப்பான்டி. சீக்கிரமா போய் I love you சொல்லு.
ஹலோ,
எங்கடா? எங்கேயும் காணும். எங்கடா என் பொண்டாட்டி?
அவங்க சித்தப்பா கூட்டு போயிட்டாராண்ணா.
நந்து.
டாடி, இப்ப எதுக்கு கூட்டிட்டு வர சொன்னீங்க?
என் செல்ல மகளுக்கு கல்யாணம்மா. டேய், நந்துக்கு மாப்பிள்ளை போட்டோவை காட்டுறா.
டாடி.
என்னம்மா?
இப்போ இந்த கல்யாணம் வேணாம் டாடி.
செஞ்சுதான் ஆகணும். முத்துப்பாண்டி சிவாவுக்கு தகவல் கொடுத்து வர சொல்லு, நிச்சயம் பண்ணிடலாம்.
அண்ணா,
ஐயாவை பார்க்கணும். அங்கிள், என் பேர் சந்துரு, நந்து கிளாஸ்மேட்டு. எங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃப், அப்பா பேங்க்ல அக்கௌண்டன்ட். என் தங்கச்சி.
என்ன விஷயமா வந்தியோ அதை சொல்லு.
நந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
மதுரைக்காரங்க பொண்ணுங்க மேலேயும் அப்பாவிங்க மேலேயும் கை வைக்க மாட்டாங்க. எங்கிருந்து போயிடு.
அங்கிள்,
ஒன்றும் பண்ணாம அனுப்புறானேன்னு நீ மறுபடியும் என் கண்ணில் பட்டினா கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவேன்.
அங்கிள் வணக்கம். அண்ணனுங்களா வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன அங்கிள் பயந்து ஓடி போயிடுவேன் நினைச்சீங்களா? தப்பு பண்றவங்க தான் ஓடுவாங்க, லவ் பண்றவங்க தில்ல இழுத்து நிப்பாங்க.
அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கும் என்ன வேண்டான்னு சொல்றதுக்கும் ஒரு காரணம் சொல்லுங்க.
ஏய், 4 அடியே உன்னால் தாங்க முடியல, நீ எப்படிடா என் பொண்ணை காப்பாற்றுவ? மதுரை பக்கம் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அடி வாங்கிட்டு கோழை மாதிரி விழக்கூடாது. எதிரியை எதுக்குற தம்மு வேணும். உன்னை நம்பி வந்தவளையும் அவ குடும்பத்தையும் நம்மள நம்புற ஊரையும் காப்பாற்றணும். அவனை தான் இந்த பக்கம் ஆம்பளைன்னு வாங்க. அவன் ஆம்பளை, அதனால தான் அவனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன். ஏய், இவனை சென்னைக்கு பார்சல் பண்ணுங்கடா.
அங்கிள், அடிக்கிறது தான் குவாலிஃபிகேஷன், வெட்டுறவன் தான் உண்மையான ஆம்பளைன்னா இங்க இருக்கிற ஒரே ஆம்பளை நான் தான் நிரூபிச்சிருப்பேன். இவனுங்களை எப்படி அடிச்சா நந்துவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு சொல்லுங்க, அப்படியே அடிக்கிறேன். எல்லாரும் ஒன்னா வந்தா கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ஓகே, உள்ள லவ் இருக்குல்ல, மேஞ்சிருவோம். வாங்கம்மா வாங்க. 10 பேர் அடிக்கிறவன் தான் ஆம்பளை, அவனுக்கு தான் உங்க பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொன்னீங்க. அது கரெக்ட் இல்லை அங்கிள். ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரா லவ் பண்ற லவ்வர் இருந்து அந்த பொண்ணுக்கு ப்ராப்ளம்னு வந்து அந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றவன் ராயலசிம்ம ரெட்டியா இருந்தாலும் சரி, மரத்தை வெட்டி ரோட்ல போடுற காடு வெட்டியா இருந்தாலும் சரி, மதுரையை உழுக்கிற அட்டாக்கா இருந்தாலும் சரி, உக்காலி எல்லாருக்கும் இட்டுப்பு சுடுப்பு. இது எதையும் மனசுல வச்சுக்காம எங்க லவ்வை புரிஞ்சுக்கிட்டு எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க. நந்து என் கூட சேர்ந்து வந்தாதான் என் கால் இந்த ஊரை விட்டு வெளியில போகும்.